வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் முப்பத்தி ஒன்று, நான்காவது அத்தியாயம். வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் என்கின்ற அந்த உயர்ந்த மனிதர் அருட்தந்தையிடம் காட்டிய அன்பு, அருட்தந்தையின் முன்னேற்றத்தில் அவருக்கு இருந்த அக்கறை, இவற்றையெல்லாம் பார்த்து அருட்தந்தை ரொம்ப அழகா சொன்னாங்க. அவருக்கு என்னால் எந்த உதவியும் இல்லை, ஆயினும் ஒரு மகனைப் போல என்னை ஏற்று ஓர் சிறந்த மனிதனாக்கினார். அவரை போற்றுகிறேன், வணங்குகிறேன் என்றார். இன்று தொடர்ச்சி. வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் அவர்கள் எனக்கு போதனை செய்த ஆயுர்வேத பாடங்கள் என் உள்ளத்தில் தெளிவாக இடம் பெற்றன. இதோடு என் அக்காள் கணவரும் ஆயுர்வேத சித்த மருந்துகளை கையாளும் ஒரு மருத்துவராக இருந்தார். நேர்முறையில் பல வகையான சூர்ணம், பஸ்பம், எண்ணெய், லேகியம் இவற்றை செய்யும் திறனும் எனக்கு உண்டாயிற்று. என் மருத்துவ திறமையில் மகிழ்ச்சி பெற்ற வைத்திய பூபதி அவர்கள் என்னை ஒரு பட்டம் பெற்ற மருத்துவனாக்க வேண்டும் என்று விரும்பினார். அந்த காலத்தில் அகில இந்திய ஆயுர்வேத மகா மண்டல் அண்ட் வித்யா பீடம் என்ற ஒரு நிறுவனத்தின் கிளை சென்னையில் இருந்தது. அதன் தலைமை நிறுவனத்தில் இந்திய நாட்டு ஆயுர்வேத மருத்துவ மேதைகள் உறுப்பினர்களாக இருந்தனர். ஆங்காங்கு ஆயுர்வேத கல்லூரிகள் நடத்தியும் பரீட்சைகள் வைத்து வெற்றி பெறுவோருக்கு நற்சான்றிதழ் வழங்கியும் வந்தனர். அந்த மருத்துவ சான்றிதழுக்கு நல்லதோர் மதிப்பு அக்காலத்தில் இருந்தது. வடமொழியில் பரீட்சை எழுதுவோர்களுக்கு வைத்திய விசாரதா என்ற பட்டம் கிடைக்கும். அதே பரீட்சையை மற்ற எந்த மொழியில் எழுதினாலும் வைத்திய பிஷக் என்ற பட்டம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் கேப்டன் டாக்டர் சீனிவாசமூர்த்தி அவர்களும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களும் அகில இந்திய ஆயுர்வேத மகா மண்டலில் முக்கிய பொறுப்பேற்றிருந்தனர்.
என்னை எனது ஆசான் அந்த பரீட்சை எழுதும்படி தூண்டினார். பாருங்க, அருட்தந்தையினுடைய ஆசான் வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் அவர்கள் நிறைய விஷயங்களை அருட்தந்தைக்கு போதிக்கிறார். இவரும் அதை ஆழமாக கற்றுக்கொள்கிறார். தியரட்டிக்கல் நாலேஜ் என்று சொல்வோம் அல்லவா, அது போல புத்தக அறிவை வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள் கொடுத்தார்கள் என்றால், அக்காள் கணவர் சண்முக முதலியார் நேரடியாக அந்த பிராக்டிக்கல் நாலேஜ்னு சொல்வோம் இல்லையா, செய்முறையாகவே அவருக்கு பல வகையான சூர்ணம், பஸ்பம், எண்ணெய், லேகியம் இவற்றையெல்லாம் செய்வதற்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆக இரண்டு வகையிலும், புத்தக அறிவிலும் நேர்முறையாகவும் அறிவை உயர்த்தி கொண்டே வருகிறார். அப்போ குரு வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி உண்டாகிறது. நீ நிச்சயமா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணும்பா அப்படின்னு சொல்றாரு. ஆசான் சொன்னதை இவரும் சிரமேற்கொண்டு படித்து பரீட்சை எழுதுகிறார். இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இன்னைக்கு நம்ம நிறைய பேர் வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் ஐயா மாதிரி உதவி செய்ய தயாராக இருப்போம். ஆனால் அருட்தந்தையை போல் அந்த உதவியை உள்வாங்கி உயர்ந்து வருவதற்கு எத்தனை பேர் தயாரா இருக்காங்க? அவர் எவ்வளவு ஒரு மேன்மையான வார்த்தைகளை சொல்றாரு பாருங்க. அவருக்கு என்னால எந்த உதவியும் இல்லை, ஆனால் என்னை ஒரு மகனைப் போல ஏற்று வழிகாட்டினார், அவரை போற்றுகிறேன், வணங்குகிறேன் நினைக்கக்கூடியவங்க யாராவது எனக்கு இந்த காலத்துல கிடைப்பாங்களான்னு நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. ஆனால் ஒரு சமுதாயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் இந்த இருவரும் அதிகரிக்க வேண்டும். வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் ஐயாவை போல முன்ன பின்ன தெரியாத ஒருவருக்கு அவர் வாழ்நாள் முழுவதும் உயர்ந்து வருவதற்குரிய விஷயங்களை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு உறுதி வேண்டும். அதே போல அதை பெற்றுக்கொள்கிற இடத்தில் இருப்பவர்கள் அருட்தந்தையை போன்று அளவற்ற நன்றி உடையவர்களாகவும் அதை என்றென்றும் உள்ளத்தில் வைத்து போற்றுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இது இன்றைய தேவை. நன்றி. வாழ்க வளமுடன்.